நேற்று யாருக்கு ஜாயின் பண்ணாங்க சார் நேற்று வந்தது வந்து அமைப்புக்கு தலைமை ஆமாம் ஏபி ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ அங்கே நம்மளுக்கு வச்சு சரிங்க சார் சரிங்க நம்மளால வச்சு வெரி குட் சார் காமல்பட்டில் வச்சு எது எதெல்லாம் வரணும் எதாவது வரக்கூடாது ஃபார்மாலிட்டி இருக்கீங்க போட்டு சார் நீங்கள் சேர்ந்து மட்டும் பார்த்து எதுவும் வரக்கூடாது சரிங்க கேள்வி கேளு சார் அந்த மாதிரி முடிச்சாங்க